வணக்கம். தமிழ் சினிமான்னு ஒரு படம் வந்ததுங்க. அதில் வெண்ணிற ஆடை மூர்த்தி வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அதில் என்ன பண்ணுவார்னா, எதனா தப்பாவோ ஆபாசமாக பேசினார்னா ஒரு காக்கா வந்து நங்குன்னு தலையில் ஒரு கொட்டு கொட்டிட்டு போகும். அந்த படத்தில் ஒரு பெரிய காமெடி அது. அவர் அது இல்லைன்னு சமாளித்தாலும் விடாது. அந்த மாதிரி இந்த அரசியல்வாதிகளுக்கு மீடியாவுக்கு பேட்டி தராங்க இல்லையா, மைக்கு முன்னாடி நின்று அபாண்டமாக நாக்கில் நரம்பெல்லாம் பேசுவாங்க பாருங்கள். அந்த நேரத்தில் மைக்குக்கு வந்து கடவுள் ஒரு சக்தி கொடுக்கணும். நங்குன்னு ஒரு வாய் மேலே இடிக்கணும், இல்லை ஓங்கி தலைமையிலே ஒன்று போடணும். அது கடவுள் அந்த சக்தி கொடுத்தாருன்னா இந்த அபாண்டமாக பேசுகிறவங்க தொல்லை ஒழியும். இவங்க பேசுகிற இந்த பொன்மொழிகளை வேற நியூஸ் சேனலில் ஸ்க்ரோலிங்கில் போட்டு விட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஓட வைக்கிறாங்க, பரப்புறாங்களாம். ப்ரெஷர் பொதுமக்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்துறதுக்குன்னு இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. என்னடா இப்படி பேசுகிறோமே, என்ன நினைப்பாங்க அப்படியெல்லாம் மக்களை பற்றி கொஞ்சமும் கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மக்களை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஏதோ நம்மள மாதிரி கொஞ்சம் பேர் இந்த அரசியலை பார்த்து, நாட்டு நடமையை பார்த்து, நியாயம் நீதி நேர்மை நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் இல்லையா, நம்ம மாதிரி ஆட்களுக்கு தான் இந்த மன உளைச்சல் ஏற்படுது. சரி, இந்த கரூர் விவகாரத்துக்கு வருவோம். இந்த கரூர் விவகாரத்தில் இந்த 2 வாரத்தில் 14 15 நாளில் ஓரளவுக்கு டீட்டெயிலாக எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரிய வந்தது. யார் மேலே தப்பு, யார் பழிய பரப்புகிறாங்க, எது உண்மைன்னு தெரிய வந்துருச்சு. அது என்னன்னா, முதல் தப்பு எங்கே ஆரம்பிக்குதுன்னா, இந்த நாளில் வந்து தவெக கட்சி மீட்டிங் பேரணி நடக்கிற வேண்டிய இடம் வந்து திருவள்ளூர் மாவட்டம். அங்கேருந்து டக்குன்னு கரூருக்கு மாற்றிருக்கிறாங்க இப்போ ப்ரோக்ராமை. இந்த எதுக்காக இப்படி பண்ணாங்கன்னா, செந்தில் பாலாஜி கரூரில் திமுகவுடைய முப்பெரும் விழாவை 1.5 லட்சம் பேருக்கு மேலே கூட்டி பிரம்மாண்டமாக கெத்து காட்டிட்டார். அதுக்கு இவங்க திருப்பி அவங்கக்கிட்ட பவரை காட்டுறாங்களாமா. அதனால் நாங்கள் தான் பெரிய ஆள், திமுகவோட எங்களுக்கு தான் கூட்டம் அதிகம், திமுக எதிரே நாங்கள் தான் சொல்லி ஒரு பவரை காட்டுறதுக்கு யாரும் ஐடியா கொடுத்து உடனே ப்ரோக்ராமை மாற்றி கரூரில் போட்டுருக்குறாங்க. இது உங்கள் விருப்பம், அது அரசியல் கட்சியில் போட்டியில் நாங்கள் ஏற்றுக்கிறோம், எந்த தப்பும் இல்லை. ஆனால் கரூர் பாலாஜிக்கு எதிராக போட்டி போட நினச்ச நீ அவரை பார்த்து காப்பியாவது அடிச்சிருக்கலாம் இல்லையா? அவர் என்ன அந்த முப்பெரும் விழாவை கூட்டு வந்து நகர நடுவில் முட்டு சந்திலையா கூட்டம் நடத்தினார். தனியாக ஒரு கிரவுண்டை வாங்கி அவங்க வாடகைக்கு எடுத்து அதுக்கு போக்குவரத்துக்கு வழியெல்லாம் விட்டு சேரெல்லாம் போட்டு குடி தண்ணி பிஸ்கெட்டெல்லாம் கொடுத்து மக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் சேஃப்டியாக பாதுகாப்பாக நடத்தி முடித்தார். போட்டி போட நினச்ச நீ இதை காப்பியாவது அடிச்சிக்கலாம்ல, உனக்கு கட்சி நடத்தி அனுபவம் இல்லை, எந்த விதமான பொறுப்பும் கிடையாது. டவுனில் கரூரில் வந்து ஒரு முட்டு சந்தை வந்து நடத்திருக்கிற, அதுவும் வந்து அரசு கொடுத்தது இல்லை. பொதுமக்களுக்கு பொதுவாக டவுனில் வந்து என்ன பண்ணுவாங்க லிமிட்லனா, அரசு சார்பாக குறிப்பிட்ட இடம் தேர்ந்து வச்சுருப்பாங்க, இங்கே தான் நடத்தணும், இங்கே தான் செய்யணும்னு இருக்கும். அது அனைத்து கட்சி மீட்டிங் கரூரில் முடிவு எடுத்துக்கிறாங்க. அதில் தாவேக்காரங்க 4 இடத்த கேட்டிருக்கிறாங்க. அந்த 4 இடத்துல ஒரு இடம் தான் இப்போ நடத்தின வேலுசாமிபுரம். 10,000 பேர் கூட்டதாக சொன்னதுக்கு இந்த இடம் பொருத்தமாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. இதில் எந்த தவறுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி 3 நாளுக்கு முன்னாடி அங்கே அதே இடத்துல நடத்திக்கிறாரு. இந்த அளவு கூட்டம் தான் இருந்திருக்கு. என்ன ஒன்று, அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க பேச்சை கேட்க வந்த கூட்டம் முண்டி அடிக்கல. இது ரசிகரை வந்து பார்க்க வந்த கூட்டம் முண்டி அடிச்சிருக்கு. இதுதான் அங்கே நடந்த தப்பு.
டவுனுக்குள்ளே மீட்டிங் நடத்துறதே தப்புங்க. இனிமேல் அங்கே நடத்திட்டு இடம் பத்தல அரசு மேலே குறை சொல்கிறதே தப்பு. நீ வெயிட் காட்டுற பெரிய ஆள்னா டவுன் விட்டு வெளியே போய் நடத்து. டவுனுக்குள்ளே இவ்வளோ பெரிய இடம் தான் இருக்கும், இதுக்கு படம் எங்கே போய் இருக்கும்? அதனால் இது வந்து முழுக்க முழுக்க தவறான ஒரு பழி போடுற விஷயம். அடுத்து போலீஸ்காரங்க மேலே ஒரு பழி போடுறாங்க. அடுத்து அவங்க ரசிகர்கள் எல்லாமே இதுதான் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் இந்த ஒரு அவதூறு சொல்கிறது வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் கம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் 1000 பேருக்கு ஒரு போலீஸ்காரர் தான் இருக்கிறாங்க. அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி மீட்டிங் 135 பேர் அனுப்பியிருக்கிறாங்க. அதுதான் பெரும்பாலும் கொடுப்பாங்க, அவ்வளோதான் கொடுக்க முடியும். வேறு எவ்வளோ கொடுக்க முடியும்? லட்சக்கணக்கான போலீஸாக இருக்க முடியும், பட்டாலியனாக இருக்க முடியும். ஆனால் விஜய் ரசிகர் வந்து கட்டுப்பாடு இல்லாத கூட்டம், அதனால் இவங்களுக்கு மட்டும் 600 பேர் அனுப்பிச்சிருக்கிறாங்க மீட்டிங் பாதுகாப்புக்கு. இவர் அங்கேருந்து வரவேற்பு கொடுத்து கூட்டு வந்துக்கிறாங்க. பின்னாடி ஆதவ் அர்ஜுனா அதுவே ஒரு குற்றச்சாட்டியாக சொல்கிறாரு, எங்களை வரவேற்பு கொடுத்ததே உள்நோக்குதுன்ட்டார். விஜய் உள்ளே கூட்டு வந்து இடத்த சேர்த்துற வரைக்கும் தள்ளு முள்ளு தள்ளி விட்டுட்டு லைட்டாக லட்டி சார்ஜ் பண்ணி தான் ரசிகர் விளக்க வேண்டியது இருக்குது. வழியே விடலை. விஜய் வந்து அது ரொம்ப மனப்பூர்வமாக பாராட்டி மீட்டிங்கான வந்து சொல்கிறார், போலீஸ் பாதுகாப்பு இல்லைன்னா வந்திருக்கவே முடியாது, முதல்ல ஒரு ராயல் சல்யூட் இங்கே இருக்கிற போலீஸ்காரங்கன்னு சொன்னார். அதே வாய் ஒரு மணி நேரம் கழித்து பிரச்சனை நடந்தோடனே எல்லா தப்பும் போலீஸ்காரங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் நாரவாயின்னு சொல்கிறது. இன்னொன்று, ஆம்புலன்ஸ்காரங்களை காப்பாற்ற போகும்போது அடிப்பட்டு உள்ளே போனாங்க இல்லையா ஆம்புலன்ஸ் டிரைவருங்க, அவங்கள அடி வாங்குறதுன்னு தப்பிக்க வைக்க போலீஸ் வந்து லட்டி சார்ஜ் பண்ணியிருக்கு. லைட்டாக தான் பண்ணி தான் விலகிருக்கிறாங்க. அதெல்லாம் பின்னாடி நடந்ததை காரணமே லட்டி சார்ஜ் தான்ட்டாங்க. எல்லாமே இது கேமரா. இவங்க விஜய் அவர்களே 63 கேமரா வச்சிருந்துக்கிறாரு, ட்ரோன் கேமரா பறந்துருக்கு, ஒவ்வொரு மனுஷனும் செல்ஃபோனில் கேமரா எடுத்துருக்கிறான். அது இல்லாமல் மீடியாக்கள் வந்து சந்து பொந்தெல்லாம் கேமரா வச்சுருந்துருக்கு. எல்லாமே ஆன் ரெக்கார்டில் இருக்குது. அதனால தான் இவ்வளோ விஷயங்கள் வெளியே வந்தது. இந்த லைட்டை கட் பண்ணி இது மாதிரி ஆயிடுச்சின்னு சொல்கிறாங்க. அதையும் வந்து அமுதா அவர்கள் க்ளீனாக காமிச்சாங்க. அதாவது இவங்களோட ஜென்ரேட்டர் இவங்க யூஸ் பண்ணது மட்டும்தான் ஆஃப் ஆயிருக்கு, மீதி கவர்மெண்ட் கொடுத்த லைட்லாம் கரெக்டாக தான் இருந்திருக்கு. அந்த ஜென்ரேட்டர் ரூமில் கூட்ட நெரிசல் தாங்க உள்ளே போகும்போது பெஸ்ட் ஆகிட்டு நிறைய பேர் இன்னும் அதிகமாக செத்து போயிடுவாங்கன்னு அந்த ஜென்ரேட்டர் ரூமை ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து தவறாக பரப்பி விட்றாங்க. எல்லாமே முழுக்க முழுக்க தவறான கட்டுக்கதைகள். இவங்களுடைய பண்ண ஒரே முதல் தப்பு திருவள்ளூர் விட்டு கரூரில் கெத்து காட்டினதுக்கு மீட்டிங் போட்டது. ரெண்டாவது தப்பு, குற்றம் நடந்த பின்னாடி மக்கள் செத்த பின்னாடி கட்சி தலைவர்லேருந்து கட்சிக்காரங்க அனைவருமே விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. 3 நாள் வந்து not reachable. இது வந்து அவங்களோட மிகப்பெரிய அவமானத்தில் ஒன்று. அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு யாரோ ஒரு கிறித்துவ புத்தி சொல்லி கொடுத்த ஐடியா தான் இந்த சதி கோட்பாடு, அரசு மேலே படி தூக்கி போட்டுருன்னு. ஏன்னா அவங்க உடனே ஓடி வந்தாங்க நடுராத்திரியில் முதலமைச்சர்லேருந்து எல்லாருமே, செந்தில் பாலாஜி எல்லாம் வந்து மாவட்ட நிர்வாகத்தெல்லாம் கூப்பிட்டு மடமட மடன்னு வந்து பல நிர்வாகத்தை முடுக்கி விட்டு வேலையை பார்த்துக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 41 பேர் இறந்தது தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் 180 பேர் காப்பாற்றப்பட்டது யாருக்கும் தெரியாது. உடனடியாக அடி வாங்கின்னு ஆம்புலன்ஸ் டிரைவர் உள்ளே போய் அரை உயிருக்கு இருக்கிறவங்கள போராடி மீட்டு தனியார் ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லா ஹாஸ்பிட்டலையும் கொடுத்து காப்பாற்றிருக்கிறாங்க. இல்லைன்னா 200-300 பேருக்கு மேலே செத்து போயிருப்பாங்க. அதனால் காப்பாற்றினவங்க மேலே அநியாயத்துக்கு பழி போடுறீங்களே, உங்களுக்கு நாக்கு நரம் மனசாட்சி தானே இருக்குதா? எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிக்கிறாங்க. அடுத்து வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டாம், அது வந்து ராத்திரியில் பண்ணக்கூடாதுன்னு யாரும் கண்டுபிடிச்சிட்டாங்களாம். அதெல்லாம் சாதாரண நாள் தான். பேரிடர் காலத்தில் அது கிடையாது. டெல்லியில் ஏர் ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகும்போது கூட ஒரே ராத்திரியில் 8 மணி நேரத்தில் 38 பேர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது வந்து பேரிடர் காலத்தில் சலுகை உண்டு, மாவட்ட நிர்வாக அனுமதி உண்டு. இது மட்டும் பண்ணாத போயிருந்தாங்கன்னா, அடுத்த நாள் நிர்வாகம் முதலமைச்சர்லாம் வராமல் இருந்தாங்கன்னா, ஒவ்வொரு டெட் பாடிக்கும் அவன் ஆதார் சர்டிஃபிகேட்லேருந்து நோட்டரி வக்கீல் வரைக்கும் அவங்களுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வாங்கி வரதுக்கு 2 நாள் ஆயிருக்கும். கிளியர் பண்ணுறதுக்கு 4 நாள் பண்ணியிருப்பாங்க. மக்கள் வந்து செத்து போன குடும்பத்தார் வந்து ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் அவங்க செஞ்சது நல்லதாக செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அவங்க ஒரு அறிவாளி கேட்குறான், ஒரு வக்கீல் கேட்டிருக்காரு, எங்கேயோ செத்து போன டெட் பாடியெல்லாம் கொண்டு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இங்கே கொடுத்துட்டாங்களாம். இப்படியும் ஓப்பனாக சொன்னாங்க. அப்படி எங்கேயாவது செத்து போனவங்களை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஏதாவது ஒரு வீட்டில் கொடுத்தா அந்த வீட்டுக்காரங்க வாங்குவாங்களா? எந்த குடும்பத்தில் சாகாத ஒரு குடும்பத்தில் போய் டெட் பாடி கொடுத்தா யாரா வாங்குவாங்களா? ஏடா புழுகிறதுக்கு ஒரு அளவு இல்லையா? என்னதான் வேணும் உங்களுக்கு? அநியாயத்துக்கு ஒரு அளவு இல்லையா? இன்னொரு புண்ணியமாக கேட்டான், ஏன் ஒரு போலீஸ்காரங்களும் சாகலை அப்படின்னு கேட்குறாங்க. ஏடா போலீஸ்காரங்களுக்கு உதவி செஞ்சுட்டு அவங்க செத்தும் போனோமா? போலீஸ்காரன் ஏன் சாகலைன்னு ஒரு கான்ஸ்பிரசி தியரி ஒருத்தன் கேட்குறாங்க. இதெல்லாம் வேணும். போலீஸ்காரன் பாவம் 2 நாள் அங்கே கஷ்டப்பட்டுருக்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் யாருமே கிடையாது, எல்லாம் இங்கேயே வேலை பார்த்துருக்குறாங்க. போலீஸ் அவங்கள வந்து அவ்வளோ சிரமப்பட்டவங்களுக்கு வந்து இவங்க கொடுக்குற பரிசு வந்து அவதூறம், ரொம்ப மனசு கஷ்டமான விஷயம். இதில் அதிமுக பிஜேபியும் இந்த துயர சம்பவத்தை பயன்படுத்தி அரசியல் கூட்டணிக்கு அலைகிறாங்க. பண்ண தவறுகளை சுட்டி காட்டாமல் அரசு மேல் பழிய போட்டுன்னு அநாகரிக அரசியல் நடத்துகிறாங்க இந்த 2 கட்சியும். எடப்பாடி வெளிப்படையாகவே கூட்டணிக்கு அலைகிறாரு. சரி, இந்த மாதிரி ஆட்கள் தாங்க நம்ம ஆளை போகிறதுக்கு வாய்ப்பு கேட்குறாங்க. கொஞ்சம் வேணால் நேர்மை வேணாம், ஆட்சி அப்புறமா இருக்கட்டும், ஒரு அரசியல் நேர்மையான அரசியல் வேணாம், எதிர்மறை அரசியல் எதுக்கு? அதுக்கு தான் சொன்னேன், இவங்களுக்குலாம் அந்த மைக் ட்ரீட்மெண்ட் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கொடுத்தா தான் இவங்களாம் சரியாக இருப்பாங்க. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, டெல்லிக்கு போய் அந்த பாஜக வக்கீல்லேருந்து இவங்கெல்லாம் போய் என்ன பண்ணிட்டாங்க, இந்த வழக்குக்கு வந்து இங்கே விசாரணைக்கு தடை வாங்கிட்டாங்க. ஹைகோர்ட் நியமித்த அந்த எஸ்ஐடி விசாரணைக்கும் கவர்மெண்ட் விதித்த அந்த ஒரு நபர் ஆணையம் அருணா ஜெகதீசன் 2 பேருமே அருமையான அதிகாரிகள், அருமையான ஜட்ஜி. 3 மாதம் டைமில் கொடுத்து எல்லாம் விஷயம் வெளியே வந்திருக்கும். இவங்க ஷூட்டிங் நடத்துனாங்களா இல்லை என்ன தப்பு பண்ணாங்கிறத வெளியே வந்திருக்கும். இப்போ வந்து சிபிஐ விசாரணை கொடுத்ததுனால நீதியின் கரங்களிலிருந்து விசாரணை அமைப்புகளிலிருந்து தப்பு பண்ண தவெக தப்பிச்சுக்கிச்சு. இது உண்மை. ஏன்னா சிபிஐக்கு போனாவே அது காலம் கடத்திடணும்னு ஆதவ அர்ஜுனாவே சொன்னார். இப்போ என்ன சொல்கிறாங்க, பிளேட்டை மாற்றி போடுறாங்க. விஜய் என்ன சொன்னார் முதல்ல, தமிழ்நாடு கோர்ட் நியமிக்கிற எஸ்ஐடி ஆணையம் தான், விசாரணை கமிஷன் தான் நல்லது, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அதுதான் நேர்மையான விசாரணை. டெல்லி வந்து மோடி கண்ட்ரோலில் இருக்கிற சிபிஐக்கு முன்னாடி ஏன் ஒளிஞ்சிக்கிறீங்க சிஎம் சார் அப்படின்னாரு. இப்போ நீ ஏங்க விஜய் சார் அங்கே போய் ஒளிஞ்சிக்கிறீங்க? இதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா நீங்கள்?
அப்புறம் இந்த ஆதவ் அர்ஜுனான்னு ஒரு வினோத ஜந்து, இந்த ஒரு வருஷமாக தான் இது தொலைக்காட்சியில் மீடியாவில் அடிபடுது. இது வரைக்கும் எங்கே இருந்துச்சுன்னு தெரியல. இந்த லாட்டரி சீட்டு கும்பல் பலாயிரக்கணக்கான கோடி பணம் இருக்குதான். டெல்லியில் ஏதோ லிங்க்கில் வந்து தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கட்சியிலையா நுழைஞ்சு பிரச்சனை பண்ணிக்குது. உதயநிதி ஸ்டாலின் குரூப்பில் இருந்துச்சு முன்னாடி, அப்புறம் வந்து விசிகால் நுழைஞ்சு அங்கே குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. அங்கே விரட்டுன்னு போய் விஜய் கிட்ட வந்துருக்குது. விஜய் இவரோட டைரக்ஷன் தான் ஏங்குறாராம். விஜய் இவரோட டைரக்ஷன் வில்லனா நடிக்கிறார் போல இருக்குது. இந்த சிபிஐனாலாம் வந்து சில பேர் ரொம்ப பெருமையாக நினைக்கிறாங்க. தராசு ஷியாம் சொன்னார், அவருடைய 91இல் அவர் அலுவலகத்தை துப்பாக்கி சூடு மட்டும் படுகொலை நடக்கப்பட்டது ஜெயலலிதா ஆட்சியில். இன்னி வரைக்கும் அது விசாரணை வரலையாம், தீர்ப்பே வரலையாம். அன்புமணி அவருடைய மருத்துவக் கல்லூரி ஊழல் வழக்கு 17 வருஷமாக நடக்குதான். குட்கா வழக்கிலிருந்து, சாத்தான்குளம் தந்தைமான் கொலை வழக்கிலிருந்து, ராமஜெயம் கொலை வழக்கிலிருந்து சிபிஐ தான் இருக்குது. சிபிஐ நீதிமன்றத்தில் மட்டும்தான் அது விசாரணை நடக்கும். அது கால வரையறையெல்லாம் கிடையாது. அங்கே போகிற விஷயமெல்லாம் அரசியல் வழக்காக இருந்தால் அரசியல் ஆயுதமாக தான் பயன்படுத்தப்படும். இது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். சரி, உண்மை எப்படியோ ஒன்று வருமா இல்லை வராதான்னு தெரியாது, பார்ப்போம். தவெக கட்சிக்காரங்க 16 நாள் கழித்து வாய் கூசாமல் சொன்னாங்க, நாங்கள் துக்கத்தில் இருந்தோம் காரியம் நடக்கிற வரைக்கும், அதனால் எதுவும் பேசலைன்னு. என்ன தைரியமாக வந்து பேசுகிறாங்க. இதுக்கு மேலே சொல்லலாம், இன்னும் ஒரு வருஷம் வந்து எங்களுக்கு திதி கொடுத்துட்டு தான் அடுத்தது பேசுவோம். 46 பேர் வீட்டுக்கு வந்து விஜய் வருவார், திதி கொடுக்குற வரைக்கும் பொறுமையாக இருங்க, என்னங்க அவசரம்னு கேட்பாங்க போல இருக்குது. ஏன்னா மக்கள் வந்து பொதுவான ரியாக்ட் பண்ணுறதில்ல. தப்பான அரசியலுக்கு, எதிர்மறையான அரசியலுக்கு, தவறான அரசியலுக்கு பதில் கொடுக்கணும் மக்கள். அதனால் யாரும் இங்கே தராதனால அவங்க சொல்கிறதுக்கு நம்புறவங்க இருக்கிறதுனால இவங்க தைரியமாக பேசுகிறாங்க. சரி, இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.